ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது சிறு தானியங்களின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். நெல், கோதுமை, சோளம் போன்றவை தானியங்களாகும். கம்பு, கேழ்வரகு, தினை, சாமை, வரகு, பனிவரகு முதலியவை சிறு தானியங்கள் என்ற பொது பெயரில் அடங்கும். கேழ்வரகு அரிசியை விட சத்துக்களில் உயர்ந்ததாகவும் கோதுமைக்கு சமமாகவும் சிறந்து விளங்குகிறது. மொத்த தானியத்தில் உமி 5 முதல் 6% மட்டுமே உள்ளதால் மற்ற உணவு தானியங்களை காட்டிலும் மிக அதிகமான உணவாக உட்கொள்ளக்கூடிய பகுதியை பெற இயலுகிறது. இதில் 13% ஈரப்பதம், 7% புரதம், கொழுப்பு 1%, தாது உப்புக்கள் 2%, நார்ச்சத்து 3%, மாவுச்சத்து 72% உள்ளது. 328 கிலோ கலோரிகள் சக்தி உள்ளது. கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து முதலியவை அதிகமாகவும் அயோடின் சத்து மிக அதிகமாகவும் உள்ளன. கம்புவில் அரிசி, கோதுமைக்கு சமமாக உணவுச் சத்துக்கள் உள்ளன. உமி 8 முதல் 10% வரை உள்ளது. கோதுமையில் உள்ளதை விட கம்பிலும் புரதச்சத்தும் உணவுச் சத்துக்களும் உள்ளது. இதில் சுண்ணாம்பு சத்து, கெரோட்டின், உயிர்ச்சத்து B1, B2 முதலியவை அதிகம் உள்ளன. ஈரப்பதம் 12%, புரதம் 11%, கொழுப்பு 5%, தாது உப்புக்கள் 2%, நார்ச்சத்து 1%, மாவுச்சத்து 67% உள்ளன. 361 கிலோ கலோரிகள் சக்தி கொண்டது. தினை தானியத்தில் 20% உமி இருப்பதால் நன்றாக குத்தி புடைத்து உமியை விலக்கிய பிறகே இத்தானியத்தை உபயோகிக்க முடியும். 12% புரதமும் 8% நார்ப்பகுதியும் உள்ளன. கோதுமை அரிசியை விட உணவுச் சத்துக்கள் குறைந்தது. உயிர் சத்து பி, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மாவுச்சத்துக்களையும் அதிக அளவில் கொண்டுள்ளது. பனிவரகில் கெட்டியான மேலோடு போன்ற உமி 40% இருப்பதால் மிக குறைவான பகுதியே உணவாக உட்கொள்ள ஏற்றது. இதில் உயிர் சத்துக்களும் தாது உப்புக்களும் மற்ற சிறு தானியங்களை விட குறைவான அளவில் இருந்தாலும் எளிதில் செரிக்கக்கூடியது. சாமையில் உமி நீக்கிய பின் உள்ள உண்ணக்கூடிய பகுதி 80% ஆகும். நார்ப்பகுதி அதிகமாகவும் புரதச்சத்து குறைவாகவும் உள்ளது.
வரகு மிகக் கெட்டியான மேலோட்டை போன்ற உமியை 40% பெற்றிருக்கிறது. இத்தானியத்திலிருந்து உமியை சுலபமாக பிரித்துவிட முடியாது. செம்மண்ணுடன் கலந்து காய வைத்து பிறகு குற்றி புடைத்து பிரிக்க வேண்டும். சோளம். தமிழகத்தில் அரிசிக்கு அடுத்தபடியாக சோளம் முக்கிய உணவாகும். சோளம் அரிசியைப் போல சுவையுள்ளதாக இல்லாவிட்டாலும் மிகுதியான புரதச்சத்து கொண்டது. பொதுவாக குறைந்த மழையுள்ள இடங்களில் சோளம் பயிரிடப்பட்டு ஏழைகளின் உணவாகிறது. இது எளிதில் செரிக்காத உணவாகும். சோளத்தில் மிகுதியான அமினோ அமிலம் இருப்பதால் பெல்லாக்ரா என்னும் தோல் வியாதி ஆந்திராவின் தெலுங்கானா பகுதிகளில் ஏற்படுவதாக ஹைதராபாத்தில் உள்ள உணவு ஆராய்ச்சி கழகத்தினர் தெரிவித்துள்ளனர். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.